vadachennai Royapuram பகுதியில் அமைந்துள்ள கார்த்திக் என்ற தனியார் பள்ளியில் லயன்ஸ் கிளப் பள்ளியில் பயிலும் ஐநூறு மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் அடங்கிய தொகுப்புடன் பள்ளி பேக் வழங்கியது. இதில் ஐ ஏ எஸ் அதிகாரி rathakrishnan மற்றும் ராயபுரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஐ ட்ரீம் மூர்த்தி கலந்து கொண்டனர். இதன் பின்னர் ஐ ஏ எஸ் அதிகாரி rathakrishnan செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் கிராமப்புறங்களில் தடையில்லா மின்சாரத்தை கொண்டு செல்ல என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று குறித்து கேள்வி எழுப்பியதற்கு, இந்தியாவிலேயே மின் வளர்ச்சியில் தமிழ்நாடு சீராக வழங்குவதில் முதன்மை மாநிலம் ஆகவும் முதலிடமாகவும் உள்ளது. மலை பகுதியில் குறிப்பாக ஜவ்வாது போன்ற மலைப்பகுதிகளில் சிறப்பு திட்டத்தின் மூலமாக மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த பகுதியில் பத்தாயிரம் வீடுகள் இருக்கும் பட்சத்தில் ஆறு ஆயிரம் வீடுகள் முதற்கட்டமாக அடையாளம் காணப்பட்டு அதற்கு மின்சாரம் தொடர்ந்து சீராக வழங்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. மீதமுள்ள நான்காயிரம் வீடுகளுக்கும் மின்சாரம் வழங்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. சில இடங்களில் மின்தடை ஏற்படும் பொழுது பொதுமக்கள் மின்வாரிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டால் அவர்கள் செல்போன் அழைப்பை ஏற்பதில்லை என பொதுமக்கள் புகார் கூறுகிறார்கள் என்ற கேள்விக்கு பதில் அளித்த rathakrishnan, மழைக்காலங்களில் பாதுகாப்பு காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்படும் பொழுது உடனுக்குடனாக அதனை சரி செய்யும் பணியையும் அதற்கான அறிவுரைகளையும் அதிகாரிகளுக்கு வழங்கி இருப்பதாகவும், மக்கள் பிரச்சனையை கேட்க வேண்டும் என்றும் உடனடியாக மக்களின் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது என்றும், மக்களுக்கு உரிய விதத்தில் பதிலளிக்க வேண்டும் என்றும், மக்கள் குறைகளை கவனிக்காத மின்வாரிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும்.